வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஜென்ஸ்க்கு ஏற்படக்கூடிய ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன். ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் அப்படிங்கிறது வந்து தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விந்து முந்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கம்ப்ளைண்ட்ஸ்க்கு வந்து பாருங்க, நிறைய ஜென்ஸ் இதை நம்ம வெளியே எப்படி சொல்றது, எந்த டாக்டர் கிட்ட போறது, டாக்டர் கிட்ட போய் நம்ம எப்படி சொல்றது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய யோசிக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஜுரம் தலைவலி மாதிரி தான் இதுவும் ஒரு விதமான கம்ப்ளைண்ட், அவ்வளவுதான். இதுக்காக நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ் இருந்தாதான் வரும், தப்பான ஒரு விஷயங்கள் தப்பான செயல் செயல்கள்னாலதான் வருது அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஒரு ரீசனும் தான். ஆனா எல்லாருக்குமே அதே தான் காரணமா? அப்படி கிடையாது. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒழுக்க நிறைய ஃபாலோ பண்றவங்களுக்கு கூட இது வர்றது உண்டு, மாஸ்டர்பேஷன் நிறைய பண்றவங்களுக்கு வர்றது உண்டு, மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ் அவங்களுக்கு வர்றது உண்டு. அப்ப அந்த multiple sexual partners, masturbation, sexusive sexual excessive intelligence இதெல்லாம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறது வேண்டாம். உடல் ரீதியான வீக்னஸ் இருந்தாலும் இதுக்கு வரும். சரியா சாப்பிட்ற சாப்பாடு வந்து போஷாக்கான உணவு சாப்பிட்றது இல்லை அப்படின்னாலும் இது வரும். அதிகப்படியான உழைப்பு இருந்தாலும் வரும். நைட்டு சரியா தூங்கல அப்படின்னாலும் வரும். ஸ்மோக்கிங் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கு அப்படின்னாலும் வரும். நம்ம வந்து நிறைய ஹோட்டல் ஃபுட்ஸே சாப்பிட்றோம் அப்படின்னாலும் வரும். நேரம் தவறி நேரம் தவறி சாப்பிட்றேன் அப்படின்னாலும் வரும். ஸோ இந்த மாதிரி ஆஹ் நிறைய வந்து சாதாரண விஷயங்கள் கூட இது வர்றதுக்கு காரணமா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வருது அப்படின்னா டாக்டர் கிட்ட போய் எப்படி சொல்றது, முக்கியமா லேடி டாக்டர் கிட்ட எப்படி பேசுறது அப்படிலாம் யோசிக்கணும்ன்ற அவசியமே இல்லைங்க. இது ஒரு சாதாரண கம்ப்ளைண்ட் தான். பியாண்ட் that சர்க்கரை இருக்கா, சர்க்கரையை தயவு செஞ்சு கொஞ்சம் கண்ட்ரோல்ல வைங்க, ஓகேங்களா? டயபெட்டிக் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றதே ஒண்ணு இருக்கு. சர்க்கரையினால நிறைய உடல் சார்ந்த உபாதைகள் வர்றது உண்டுங்க. அதுல ஒண்ணு இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ப்ரீமெச்சூர் இஜாகுலேஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், லாஸ் ஆஃப் லிபிடோ இதெல்லாம் வரும், ஓகேங்களா? சரி, இப்ப இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அப்ப நாங்க என்ன எடுக்கலாம் அப்படின்னா, நாங்க வந்து பாருங்க இது சார்ந்து நிறைய பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவுகள் நீங்க பாருங்க, எது உங்களால முடியுதோ எடுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. சர்க்கரை இருக்கா, சர்க்கரையை நல்லா கண்ட்ரோல் வைங்க. ஓவர் டைட் ட்ரெஸ் வேண்டாம், அதிகப்படியான உஷ்ணத்துல வேலை செய்யறது வேண்டாம். நாங்க உஷ்ணத்துல தாங்க வேலை செய்வோம், நிறைய டிராவல் பண்ணுவோம். தண்ணி நிறைய குடிங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க மூணு லிட்டர் தண்ணி அப்படின்றது குடிக்கணும். நீங்க ரொம்ப உஷ்ணம் சார்ந்த வேலை செய்றீங்க, நிறைய டிராவல் பண்றீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொடுங்க. அதே மாதிரி பாருங்க, மேக்சிமம் வீட்டு சாப்பாடு அப்படின்றத வச்சுக்கோங்க. அந்த வீட்டு சாப்பாட்டுலயும் வந்து பாத்தீங்கன்னா தினம்தோறும் மத்தியானம் ஒரு முட்டை, ஒரு கீரை பொரியல், ஒரு பொரியல் அப்படின்றது வச்சுக்கோங்க, சரிங்களா? முடியுது அப்படின்னா ஒரு தே ஒரு நேரம் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி அப்படின்றதுனால சாப்பாடு செய்யுங்க. அந்த பாரம்பரிய அரிசிலேயே வந்து பாத்தீங்கன்னா காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, கல்லுண்டை சம்பா, இந்த மாதிரி அரிசிகள் நீங்க எடுத்துக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள்ல Calcium, potassium, magnesium, phosphorus, selenium இந்த மாதிரி நிறைய மூலக்கூறுகள் அப்படின்றது இருக்கு. அதாவது எசென்ஷியல் நியூட்ரியன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றீங்களா, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சிக்கன், மட்டன் இதெல்லாம் எடுங்க. முடியும் அப்படின்னா சிப்பி, ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த சிப்பி எடுத்துக்கோங்க. அந்த சிப்பியில சிங்க் நிறைய இருக்குங்க. ஜிங்க் நிறைய இருக்கிறதுனால ஆண்கள் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு அது ஒரு அருமருந்தா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கும் மேல நம்ம எடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா முருங்கை. முருங்கை பூ இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு ஒரு சீசன் இருக்கு. எல்லா நேரத்துலயும் முருங்கை பூ கிடைக்குமா? இல்ல. முருங்கைப்பூ சீசன்ல நம்ம என்ன பண்ணணும், இப்ப நிறைய மரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முருங்கைப்பூ நிறைய வச்சிருக்கு. அந்த சீசன் இப்ப இருக்கு அப்படின்றதால உங்களுக்கு சொல்றேன். இந்த முருங்கைப்பூ வந்து பாத்தீங்கன்னா நல்லா அழகா கீழே விழும் வேஸ்டா. இதை பொரியல் பண்ணுவாங்க, முட்டை போட்டு பொரியல் பண்ணுவாங்க. சிலர் முருங்கை கீரை இருக்கும் போதே பொரியலும் சேர்த்து அறுப்பாங்க. அதாவது அந்த அஹ் பூவையும் சேர்த்து அறுத்து பொரியல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஹேபிட் இப்ப நாங்கெல்லாம் ஒரு காலத்துல முருங்கை பூலாம் சமைக்கவே மாட்டோம். அது இருந்தா கூட எடுத்து கீழே போட்டுருவோம். ஏன்னா அதை பத்தி தெரியாது. அதாவது எங்க வீட்டுல நாங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது செய்ய செய்ய தெரியாது. ஆனா எங்க பாட்டி வீட்டுல எல்லாம் செய்வாங்க. இதை நான் பார்த்திருக்கேன். எங்க அம்மா எல்லாம் செஞ்சு நான் பார்த்தது இல்ல. ஆனா அந்த முருங்கை பூவுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. அப்ப அந்த முருங்கை பூ எடுத்துக்கணும். முருங்கை பூ எடுத்து அது சும்மா நம்ம கீழே இருந்தாலே எடுத்து நல்லா அலசிட்டு ஒரு நல்ல துணியில போட்டுருங்க. துணியில போட்டுட்டு அப்படியே காய வச்சிடுங்க. உள்ளேயே காயட்டும். காஞ்ச பின்னாடி அந்த தண்ணி இருந்துரும். இப்ப இன்னைக்கு போட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு மணி நேரத்துல தண்ணி எல்லாம் இருந்துரும். இல்ல இன்னைக்கு காய வச்சுட்டு நாளைக்கு அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கடாயில வந்து பாருங்க, கொஞ்சமா நெய் போட்டு நல்ல அடி வந்து நல்ல கனமா இருக்க கடாயா இருக்கணும். அதை எடுத்து அதுல நெய் போட்டு நல்லா அப்படியே வருங்க. நல்லா முறு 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 முறுன்னு ஆயிடும். எடுத்து ஒரு பிளேட்ல கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதை நல்லா காஞ்ச பின்னாடி அந்த ட்ரை ஆயிடும். ட்ரை ஆயிட்ட பின்னாடி அதை வந்து உள்ள இண்டோர்ஸ்லயே வைங்க. ட்ரை ஆயிட்ட பின்னாடி மிக்சியில போட்டு பவுடர் பண்ணி ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டில்ல போட்டு வச்சிடுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா குளுக்கோ முரிங்கன் அப்படின்ற மூலக்கூறு இருக்கு. பென்சைல் ஐசோ தயோசைனைட் அப்படின்ற ஒரு மூலக்கூறு இருக்கு. இதெல்லாம் என்ன பண்ணுது, இது கேன்சர் மாதிரி ஒரு பெரிய நோய்கள் வராமையும் பாதுகாக்குது. ஆன்டி மைக்ரோபியல் எஃபெக்ட் அப்படின்றது உண்டு. அதுக்கும் மேல இதுல நியூரோ ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் அப்படின்றது இருக்கு. அப்படின்னா என்ன, நரம்புகளை பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கு. இது உடல் நரம்புகள் மட்டும் இல்ல, பிறப்புறுப்பு நரம்புகளையும் பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கு. அதுக்கும் மேல சிங்க் இதுல இருக்கு. இது வந்து பாருங்க, பிறப்புறுப்பு, ஆண்களோட பிறப்புறுப்புக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுனால விரைப்பு தன்மையை அதிகப்படுத்துது. Which in turn இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனை குணப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இதால மட்டுமே குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டா, பொதுவா வந்து பாருங்க, யாருமே இதெல்லாம் லைட்டா இப்பதாங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னும் போது டாக்டரை வந்து பாக்குறது இல்ல. நிறைய வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிம்பாங்க. சுத்தமா எரெக்ஷனே இல்லைங்க, ஆஹ் எரெக்ஷன் இருக்கு, ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா எஜாகுலேஷன் வந்துருது. இந்த மாதிரி சமயத்துலதான் டாக்டரை வந்து பாக்குறாங்க.
அப்ப இந்த உணவு முறைகள்னால மட்டுமே நல்லா பண்ண முடியுமா அப்படின்ற பட்சத்துல அது வந்து கொஞ்சம் கேள்விக்குறிதான். அதாவது பல விஷயங்கள் நம்ம செய்யணும். ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா உடல் ரீதியான நம்ம சில பல எக்ஸசைஸ் அப்படின்னு செய்யணும், வாழ்வியல் மாற்றங்கள் அப்படின்றத ஏற்படுத்திக்கணும், உணவியல் மாற்றங்கள் அப்படின்றத ஏற்படுத்திக்கணும். அந்த உணவியல் மாற்றங்கள்ல இதை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ ஹெல்ப் அப்படின்றத எடுத்துக்கணும். இந்த மருத்துவ ஹெல்ப், மருந்துகளோட ஹெல்ப் அப்படின்னும் போது ஹோமியோபதியில ரொம்ப சூப்பரான மெடிகேஷன்ஸ் இருக்கு. கூட சேர்த்து எடுக்கும் போது நல்ல உங்களுக்கு ரிசல்ட் அப்படின்றது வந்துரும். சரி, இப்ப நீங்க காய வச்சு பவுடர் பண்ணி ஆற வச்சு கண்ணாடி பாட்டில போட்டுக்க சொல்லிட்டீங்க. ஆமா, அதை என்ன பண்ணணும் அப்படின்ற சந்தேகம் இருக்கு இல்லைங்களா? அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் ஆஹ் பால், நல்ல சூடு பால் எடுத்துக்கோங்க. அதுல இந்த பொடி போட்டுக்கோங்க, முருங்கை பொடி, முருங்கை பூனோட பொடி போட்டுட்டு உங்களுக்கு சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்க வந்து பாருங்க தேன் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்ல வெல்லம் போட்டு அதை நம்ம குடிக்கலாம். சர்க்கரை இருக்கு அப்படின்னா இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. வெறும் அதை போட்டு ஸ்டீவியா ஆஃபீஸ்னால இனிப்பு துளசினோட பொடி பொடி இல்லைன்னா வெறும்னே அதை குடிச்சிக்கலாம். ஒரு சிட்டிக்கா உப்பு போட்டுக்கலாம், இல்ல பிளெயினாவே குடிக்கலாம். இதை ஃபாலோ பண்ணுங்க. ஆனா சர்க்கரை இருக்கு அப்படின்னா சர்க்கரையினோட லெவல்ல சாலிடா கம்மி பண்ணணும். சுகருக்கான மெடிசன்ஸ் எடுக்கலாம், உணவு முறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணி சுகரை நல்லா கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இது வந்து பாருங்க சூப்பரா வேலை செய்யும். முடியும் அப்படின்னா இதை ஒரு சேலஞ்சாவே எடுத்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்க தொடர்ந்து எடுங்க பாருங்க. சர்க்கரை இருக்குன்னா சர்க்கரை கண்ட்ரோல் பண்ணும். காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குன்னா கூட ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ், நான் சொன்ன வாழ்வியல் மாற்றங்கள் கூட இதை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னும் போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வரும். ஸோ ட்ரை பண்ணிட்டு மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன்.